வழக்கமாக வந்து பேசக்கூடிய மொழியில அமித்ஷா மீண்டும் பேசியிருக்கிறார். கலோனியல் பீரியட்ல கொண்டு வந்த சட்டங்களை நாங்கள் திருத்தி அமைச்சிருக்கோம், அது எங்கள் அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பேசியிருக்கார். எதை குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னா, Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act இந்த 3 கலோனியல் சட்டங்களை நாங்கள் தற்காலப்படுத்தி மூன்றுக்கும் பாரதிய அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு அமித்ஷா வந்து பெருமைப்பட்டிருக்கார். இவங்க வந்து பாரதிய அப்படிங்கிற அடையாளத்தை எந்த ஒரு சட்டத்திற்கு கொடுத்தாலும் அது இந்துத்துவ அடையாளத்தை உள்ளடக்கமாக கொண்டிருக்கிற சட்டம், அது ஆபத்தான சட்டம் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த சட்டத்தினுடைய உள்ளடக்கம் என்ன, அது என்ன ஆபத்துகளை விளைவிக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சட்டம் எப்படி நிறைவேற்றப்பட்டது. கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் முதல் முறையாக இந்த சட்டம் நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது. நிலைக்குழு உறுப்பினர்கள்ல கணிசமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் இருக்காங்க. அவங்களே இதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இது ஒரு ஆட்சேபகரமான வார்த்தைகள் எல்லாம் உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிற சட்டங்களாக இருக்கு, அதை தூக்கி போடணும்னு சொன்னாங்க. உடனே அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, இந்த நான் சட்டத்தை அப்படியே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒரு 3 மாதங்களுக்கு கழித்து டிசம்பர் 2023 திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன அந்த சட்டத்தை மீண்டும் எந்த வரியும் மாத்தாம நாடாளுமன்றத்தில் மீண்டும் பிளேஸ் பண்றாங்க. இந்த நேரத்தில் தான் முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது பாராளுமன்றத்திற்குள்ள ஒரு குண்டு வீசப்படுது, அது மஞ்சள் நிற புகையை எழுப்புது. நாடாளுமன்றத்திற்கு கூடிய எம்பிக்களுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்ட பின்னணியை காரணமா வச்சு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சி எம்பிக்களையும் கூண்டோட பாரதிய ஜனதா கட்சி வந்து சஸ்பெண்ட் பண்ணுது. அப்ப எதிர்க்கட்சி எம்பிக்களை நாடாளுமன்றத்துக்கு இல்லாத நேரமா பார்த்து இந்த சட்டங்களை ஒருதலை பட்சமாக பாரதிய ஜனதா கட்சி என்பது நிறைவேற்றியிருக்கிறது. அப்படின்னா அமித்ஷா சொல்ற இந்த சட்டங்கள் என்பது ஒரு ஆபத்தான உள்ளடக்கங்களை கொண்டிருப்பது என்பது அது நிறைவேற்றப்பட்ட விதத்திலிருந்தே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. 124A sedition act, அதாவது இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாலோ உச்சநீதிமன்றம் தலையிட்டு என்ன பண்ணுச்சுன்னா, நீங்க 124A உங்க விருப்பத்துக்கு நீங்க பயன்படுத்துவீங்களா, எங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இனிமேல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை பண்ணிடுச்சு. இந்த 3 சட்டங்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு 7 பிரிவுகள்ல 124A என்ன சொல்லுதோ, செடிஷன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் தாங்கள் விரும்பக்கூடிய தன்மையில் பாரதிய ஜனதா கட்சி இதை ரொம்ப நுட்பமாக இணைச்சிருக்கு. அப்ப அரசாங்கத்துக்கு எதிராக யார் பேசினாலும் இறையாண்மைக்கு எதிராக பேசினார் என்று கணக்கில் எடுத்துட்டு நீங்க ஜெயில போட முடியும், அவர் மீது வழக்கு பதிவு பண்ண முடியுங்கிற வாய்ப்பை இந்த சட்டம் கொடுக்குது. அடுத்து UAPA, அந்த சட்டத்தினுடைய 18, 19, 20, 21 இந்த 4 பிரிவுகளை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் சொருகி இருக்கிறது. அப்படின்னா நீங்க UAPA பிரயோகிக்க வேண்டாம், இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படியே உங்களால் கைது பண்ண முடியும் என்கிற புதிய வாய்ப்பை இது உருவாக்கி இருக்கிறது. அதை விட ரொம்ப கலவரம் ஊட்டக்கூடிய ஒரு அம்சம் என்னன்னா, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற சட்டத்தினுடைய பிரிவு 113 அது என்ன பேசுது? நீங்க இனிமேல் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடுனா அல்லது வந்து இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுதுன்னு சொல்லி அங்க மக்கள் போராடினா அது தேசத்திற்கு எதிராக போராட்டமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். உங்க மேல வந்து வழக்கு போட்டு ஜெயில் அடைக்க முடியும், தேச வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று இந்த போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக உண்ணாவிரத போராட்டத்தை இனிமேல் நடத்தக்கூடாது. இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அண்ணல் மகாத்மா கண்டுபிடித்த வடிவங்களில் ஒன்று உண்ணாவிரத போராட்டம். இப்பவும் பல இடங்கள்ல உண்ணாவிரத போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப போராட்டங்கள் நடத்தினாலோ உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாலோ நீங்க வந்து தேச விரோதிகள் அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள் இந்த சட்ட திருத்தங்கள் என்பது கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தானது. ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது இந்துத்துவ அஜெண்டாவை எப்படி இந்த சட்டங்களுக்குள்ள இவங்க பயன்படுத்திருக்காங்க. குறிப்பா இந்தியாவில் இந்த 10 ஆண்டுகள் மாப் லிஞ்சிங், அதாவது கும்பல் படுகொலை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதை எதை அடையாளமாக வைத்து அதிகரிக்கிறது? ஒரு மதத்தை அடையாளமாக வைத்து தான் வந்து இந்த கும்பல் படுகொலை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த கும்பல் படுகொலைகளிலிருந்து மதம் என்பதை இவங்க ரொம்ப டெக்னிக்கலா வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அதே போல வந்து இந்த லவ் ஜிஹாத்னு சொல்லி மதமாற்று திருமணத்தை இனிமேல் செய்தால் வந்து வாழ்நாள் சிறை என்பது போல இந்துத்துவ கருத்தியல்களையும் தன்னுடைய விருப்பத்தை போல இந்த சட்டங்களுக்குள் இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது என்பதை நம்ம ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சட்ட திருத்தங்கள் வந்து இதுவரைக்கும் இருந்த ஜனநாயக உரிமைகளை முழுவதும் பறித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது இதுவரைக்கும் நீங்க போலீஸ் காவல் அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி ஒரு 15 நாட்கள் காவலில் எடுக்கணும் விசாரணைக்காக அப்படிங்கிற நடைமுறை இருந்தது. இந்த சட்டங்களுடைய திருத்தம் என்ன சொல்லுதுன்னா 60 நாட்கள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடி வைக்கலாம். அப்படின்னா போலீஸ் என்ன நினைக்குதோ அதை வந்து ஒரு குற்றவாளிகள்கிட்ட எழுதி வாங்க முடியும் என்கிற ஒரு ஆபத்தை உருவாக்கக்கூடிய தன்மையில இந்த கஸ்டோடியல் பீரியடை வந்து அந்த பீரியடை வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கிறது. அடுத்து வந்து சார்ஜ் ஷீட் 90 நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை நீங்க வந்து பதிவு பண்ணலைன்னா ஒரு குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்றத்தை நாடி வந்து ஜாமீன் பிணையில் வர முடியும். ஆனா அதை வந்து 6 மாதமாக நீடித்திருக்கிறது. அப்ப 6 மாதத்திற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா ஒருவருக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிற ஒரு நிலைமை என்பது சட்டத்திருத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும், பீமா கொரேகான்ல கைது பண்ண பிறகுதான் அவங்களுடைய கேட்ஜெட்ஸ்ல வந்து இன்ஜெக்ட் பண்ணி சில ஆவணங்களை வந்து ரகசியமாக தரவிறக்கம் செய்து இன்னைக்கு வரைக்கும் பல பேர் ஜெயிலில் இருக்காங்க. அப்போ ஒரு டிஜிட்டலைஸ்டு டாக்குமெண்ட்டை வந்து நீங்க எவிடன்ஸா எடுத்துக்கலாம்னு சொன்னா யாரை நீங்க எதிரிகள் நினைக்கிறீங்களோ அவங்கள முழுக்க வந்து நீங்க சிறைச்சாலையில் அடைக்கக்கூடிய தன்மையில இது இந்த சட்ட திருத்தங்கள் என்பது ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், தேடப்படும் குற்றவாளிகள் என்கிற வரையறை. இப்ப நீங்க ஒரு குற்றவாளியை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா அவரை கண்டுபிடிக்கணும், நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தணும். ஆனா இப்ப வந்திருக்கிற சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, தேடப்படும் குற்றவாளிகள் என்று நீங்க யாரையாவது வரையறை பண்ணிட்டீங்கன்னா ஒரு பக்கம் நீங்க தேடிட்டே இருங்க, ஆனால் அவர் மீது வழக்கு பதிவு பண்ண முடியும், அவர் வராமலே விசாரணை செய்ய முடியும், அவரை வந்து நீங்க தண்டனை கொடுக்க முடியும், அவருடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்ய முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் காவல்துறையை பிடிச்சு ரகசியமா ஒரு இடத்துல வச்சுட்டு அவர் தேடப்படும் குற்றவாளி என்று வரைமுறைப்படுத்தி அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யக்கூடிய ஒரு ஆபத்தை இந்த சட்ட திருத்தம் என்பது உருவாக்கி இருக்கிறது. அப்படின்னா ஏற்கனவே இருந்த சட்டங்கள் கொடுத்திருந்த ஜனநாயக உரிமைகளை முழுக்க இந்த 3 சட்டங்கள் என்பது பறித்திருக்கிறது என்கிற ஆபத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த 3 சட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட விதம், அதனுடைய ஆபத்தான உள்ளடக்கம், அது பறிக்கிற ஜனநாயக உரிமைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கிற போது ஒண்ணு புரியுது. அரசாங்கம் அப்படின்னாலே அது அடக்குமுறை கருவி தான். பாசிச மனோபாவம் கொண்ட அடக்குமுறை கருவியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை தான் இந்த மூன்று சட்ட திருத்தங்களுடைய திருத்தங்கள் என்பது வெளிப்படுத்துகிறது. நரி வந்து செத்து போனாலும் தன்னுடைய கண்ணு கோழியின் மீதே இருக்கும்னு சொல்லுவாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தாலும் தன்னுடைய பாசிச மனோபாவத்திலிருந்து சற்றும் விலகாத ஒரு மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி இருப்பதை பார்க்க முடியுது. இந்த ஆபத்தான மூன்று சட்ட திருத்தங்களை எதிர்த்து வழக்கறிஞர்களும் எதிர்கட்சிகளும் நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை நடத்திட்டே இருக்கிறாங்க. அவருடைய போராட்டம் வெற்றி பெறப் போகிறதா அல்லது தன்னுடைய பிடிவாதத்தில் பாரதிய ஜனதா கட்சி நின்று கொண்டு இந்த சட்ட திருத்தத்தை நான் வாபஸ் வாங்க மாட்டேன் என்று சொல்ல போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.